தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது சரக்கொன்றை மலர்கள். சித்திரை முதல் நாள் நம்ம வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள், அவற்றோடு சேர்த்து இந்த சரக்கொன்றை மலர்களையும் வைத்து காலையில் கண் விழிப்பது நம்முடைய மரபு. அதுவும் சேர நாடுன்னு சொல்லக்கூடிய கேரளா அல்லது அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா விசு கனி பார்ப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடியில் முன்னாடி பழங்கள்லாம் வைத்து நகைகள்லாம் அதில் வச்சு அதை பார்த்து கண் விழிப்பாங்க அந்த சித்திரை முதல் நாள். ஏன்னா அந்த தங்கத்துக்கு சமமாக மதிக்கப்படக்கூடிய ஒரு மலர் எது அப்படின்னா இந்த சரக்கொன்றை மலர். அந்த மலரை பார்த்தாலே தங்கத்தை அப்படியே உருக்கி வார்த்த மாதிரி இருக்கும். அதுவும் சித்திரை மாதத்துல தான் அது பூக்க துவங்கும். அதனால தான் அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன பேர் அப்படின்னா golden shower tree அப்படின்னு அதுக்கு பெயர். மஞ்சள் நிறத்தில் அழகாக இருக்கும். அதுதான் முல்லை திணைக்குரிய ஒரு மரம் வந்து என்னன்னா கொன்றை மரம். கேரள மாநிலத்தினுடைய மாநில மலர் எது அப்படின்னா இந்த சரக்கொன்றை மலர். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தா தாய்லாந்து நாட்டினுடைய தேசிய மலரே இந்த சரக்கொன்றை மலர் தான். இது எதுக்கு தேசிய மலராக வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, மன்னராட்சி, அந்த அரண்மனை, அந்த செழிப்பு, அந்த வளம், அதனுடைய குறியீடாக நாங்கள் இந்த மலரை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில கிரக பாதிப்புகள் சில பேருக்கு இருக்கும். அந்த கிரக பாதிப்புகளை எல்லாம் வந்து உட்கிரகித்து கொண்டு ஆதர்சனம் பண்ணி கொண்டு அவர்களுக்கு தெய்வ கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புத தருவாகவும் இந்த சரக்கொன்றை மலர்கள் வந்து பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பீகார்லேயும் சரி, பொதுவாகவே பெண்களே இந்த சரக்கொன்றை மலர்களை தலையில சூடிக்கொள்கிறத நாம் வந்து பார்க்க முடியும். அதுக்கு ஒரு உதாரணமும் இதிகாசத்துல நம்முடைய தொன்மையில சொல்றாங்க. என்னன்னா, சீதா பிராட்டி வந்து விரும்பி அணிந்த ஒரு மலர் வந்து இந்த சரக்கொன்றை மலர் தான். அதனாலதான் அவங்க அழகுல ராமர் வந்து காதல் வயப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை நம்ம இதிகாசத்திலிருந்து தெரிந்து கொள்கிற போது இந்த மலர் எவ்வளவு தெய்வீகமான மலர் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரிகிறது. அதாவது நிழல் தரக்கூடியதாகவும் குளிர் தரக்கூடியதாகவும் சாலையிலே நடந்து போகிறவர்களுக்கு களைப்பு ஏற்படாமல் அலுப்பு தெரியாமல் இருப்பதற்காகவும் அந்த காலத்தில் இந்த கொன்றை மலர்களை தான் வந்து நிறைய இடங்கள்ல இந்த மரங்களை அவங்க வந்து நட்டிருக்காங்க.
அதனால தான் இந்திய அரசாங்கம் வெளியிட்ட 20 ரூபாய் கூட பார்த்தீங்கன்னா இந்த சரக்கொன்றை மலரினுடைய படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, திருப்பனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய கொன்றை வேந்தனார்னு சிவபெருமானுக்கு பேர். அதே மாதிரி திருவதிகை அப்படின்னு ஒரு ஊர், அதில் இருக்கக்கூடிய வீரட்டனேஸ்வரர் கோயில், அந்த சிவபெருமான். இந்த ரெண்டு கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா தல விருட்சம் எது அப்படின்னா இந்த சரக்கொன்றை மலர்கள் தான். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேவாரத்தில் கூட சிவபெருமானை புகழ்ந்து பாடுகிற வரியில பொன்னார் மேனியனே என்று தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு, தங்கத்தை போல மேனியை உடையவனே என்று தொடங்கக்கூடிய அந்த பாட்டில் எப்படி வருது அப்படின்னாக்கா, கொன்றை பூவை அணிந்தவனே, கொன்றையை சூடியவனே அப்படின்னு வருது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த பூவை சிவபெருமானே அணிந்திருக்கிறார் விரும்பி என்று சொன்னால் எவ்வளவு மேன்மையான ஒன்றாக இது இருந்திருக்கிறது. அதனால்தான் தங்களுடைய தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சித்திரை திருநாளில், சித்திரை முதல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலருக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. இந்த மலரினுடைய மிக முக்கியமான பயன் என்ன தெரியுமாங்க? இந்த பூவை அப்படியே ஆவியில் அவிச்சு தண்ணியில் வச்சு நீங்கள் சாறு பிழிஞ்சு குடிச்சிங்கன்னா சர்க்கரை நோய் குணமாகும். வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மருத்துவ குணமுடைய ஒரு மலர் இந்த மலர். இந்த மலரில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் உலகத்தில் எந்த மலர்லையும் இல்லைன்னு சொல்லலாம். அதனால தான் இந்த மலருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து தமிழர்கள் தங்களுடைய சித்திரை முதல் நாளிலே இந்த மலருக்கான ஒரு வழிபாட்டை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.